சேலம் பொன்னம்மா பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் கார்த்திகை மாத அம்மா ஆசை பூஜை இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் நின்ற திருக்கோலத்தில் அருளும் அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் புதுப்பட்டு சேலை கட்டி பலவித நகை ஆபரணங்கள் சூட்டி பிரம்மாண்ட மலர் மாலைகளுடன் அருகே உற்சவரை சிறப்பு அலங்காரத்தில் அமர்த்தி இருந்தனர் தொடர்ந்து அம்மனுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கோபுர ஆரத்தி கும்ப ஆரத்தி பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு குடை விசிரி சாமரம் கண்ணாடி உளிடவற்றால் சோடஷ உபசார பூஜை நடைப்பிற்று நிறிவாக அம்மனின் பாடல் பாடி தீவம் கான்பித்தனர் ரக்க சூரணி பெட்டி ரக்க சூரணி பெட்டி ஒக்க சிஞ்சி ஒக்க சிஞ்சி வாணக்க சிரசே குண்டகா பாவிஞ்சி வாணக்க சிரசே குண்டகா பாவிஞ்சி வாணக்க தந்தமே கட்டடகா பாவிஞ்சி வாணக்க தந்தமே கட்டடகா பாவிஞ்சி வாணக்க மாமுசமே வண்டெண்ட வண்டிஞ்சி வாணக்க மாமுச अूड़ा भादीके अूड़ा बाद खे அவ உருமம்ம கிவகமுத்த அந்த படவேசி அந்த படவேசி தந்தா வனமுnde தந்தா வனமுnde சரச சத்குண நீகளாம்பா சரச சத்குண நீகளாம்பா ஸ்ரீ பொன்னம்பேட்ட சவுளதாம்பா சவுடேஸ்வரி நின்று சகல பூஜலும் செய்ய சகல பூஜலும் செய்ய அலுகுலத்தோ வேட்காடன அலுகுலத்தோ வேட்காட உடனே மொரனண்ட கஜலு மொரனின் கஜலு

அவுல் பைலதேரே அவுல் பைலதேவே அவுல் தீவபங்காரே அவுல் தீவபங்காரே சலவ சப்ரமந்து நிலிசினபொடே சலவ சப்ரமந்து நிலிசினபொடே அவுல் கைகொட்டின அந்தமுழு அவுல் கைகொட்டின அந்தமுளே அழுதுளத்தோ பூஜை அவுல் அழுதுளத்தோ பூஜை அவுல் கைகொட்டி அந்தமுளே அவுல் கைகொட்டின அந்தமுளே நந்தா வனமுnde அவுல் நந்தா வனமுnde வெரிகொண்ணைக்க தாம்பா அவுல் வெரிகொண்ணைக்க தாம்பா சரசசத்குண நிகலதாம்பா அவுல் வீரா குனி குருத்தாயி குக்கிலம தூபும தூபுமே குமுகமே குகமே குமணமிய குமணமே ரங்கை கணகனா கண்டி கணகனா

ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் மஞ்சள் குங்குமத்துடன் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது